உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி ஆறாவது அதிகாரமாக உள்ள மெய் உணர்தல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது திருக்குறளை காணப்போகின்றோம். மெய் உணர்தல் என்பதற்கு உண்மையை அறிதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது திருக்குறளை காண்போம். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய் உணர்வு இல்லாதவர்க்கு. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். ஐம்புலன்களை அடக்கி ஆளும் தன்மை இருந்தாலும் உண்மை தன்மையினை அறிய இயலாத போது ஐம்புலன்களை அடக்கியாளும் திறமையினால் ஒரு பயனும் இல்லை என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். மீண்டும் பொருள்: ஐம்புலன்களை அடக்கியாளும் திறமை இருந்தாலும் உண்மை தன்மையினை அறிய இயலாத போது ஐம்புலன்களை அடக்கியாளும் திறமை இருந்தும் அதனால் ஒரு பயனும் இல்லை என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.